மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். மாதாவை பற்றி ஒவ்வொரு நாளும் ஒரு அரிய தகவலை நம்முடைய mariyannaikanapor சேனல் உங்களுக்கு கொடுத்துட்டு வருது. இந்த தொடரில் மாதாவை பற்றி புனிதர்கள் கூறிய அருமையான உள்ளம் கவர்கின்ற கருத்துக்களை தொடராக பார்க்குறோம் இந்த ஏழு நாட்கள். ஸோ ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரியான அரிய செய்திகள் உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்கள் கீழே போயிட்டு இருக்கிற மாதிரி எம்எம்ஜே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர், அதை நம்பருக்கு கீழே போட்டுருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு தினந்தோறும் இந்த வீடியோக்கள் அனுப்பி வைக்கப்படும். அன்பானவர்களே, இந்த தொடரில் மாதாவை பற்றி புனிதர்கள் கூறிய அருமையான வார்த்தைகளை நாம் கேட்குறோம். இன்றும் அதே போல் புனிதர்கள் கூறிய வார்த்தைகள். கர்தினால் பெல்லார்மின் அவர் சொல்கிறார், மாமரியின் மார்பில் அடைக்கலம் புகுந்துள்ள குழந்தைகளை பிடுங்கி எடுக்க யாருக்கு தைரியம் வரும்? கடவுளின் மாதாவும் தங்கள் அன்னையுமான இந்த பேரரிய தாயின் பாதுகாவலில் நம்பிக்கை வைத்துள்ளோரை நரகின் எந்த சக்தி அல்லது எந்த சோதனை வெற்றி கொள்ள முடியும்? அருமையான கேள்வி இது. மாதா கிட்ட வந்துட்டாவே போதும், மாதா தன்னுடைய மார்போடு நம்மளெல்லாம் அணைச்சிக்கிறாங்க. அப்படி அணைக்கப்பட்ட அந்த குழந்தைகள் அது எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, மாதாட்ட வந்துடணும், அவ்வளோதான். அப்படியே கட்டி அணைச்சிக்கிறாங்க மாதா. அந்த மாதிரி மாதா என் அடைக்கலம் தேடி வந்த குழந்தைகளை நரகத்தின் எந்த சக்தி பிரிக்க முடியுன்றார். யாருமே அந்த குழந்தைகளை பிடுங்கி எடுக்க முடியாது என்றார். பலேன் என்னும் மீனானது தன் குட்டிகள் புயலினாலோ அல்லது அவற்றை துரத்தும் எதிரிகளாலோ ஆபத்தில் இருக்கையில் தன் வாயை திறந்து அவற்றை விழுங்கி காக்கும் என்று சிலர் சொல்கிறார்கள். அந்த தாய் மீன் அந்த குஞ்சு மீன்களை அப்படியே தன்னுடைய குழந்தைங்களுக்கு ஆத ஆபத்து வந்துருச்சுன்னு தெரிஞ்சால் போதுமா, உடனே அப்படியே எல்லாத்தையும் வாய்க்குள்ளே அதை அனுப்பிச்சிருமா, முழுங்கிடும். நோவாரினுஸ் என்பவர் மாமரியை பற்றி இவ்வாறே உறுதிபட கூறுகிறார். சோதனை புயல் சீறி எழுகையில் விசுவாசிகளின் மிக்க இரக்கமுள்ள தாய் தாய்க்குரிய பரிவோடு தம் மார்புடன் அணைத்து அவர்களை மீட்பென்னும் துறைமுகம் கொண்டு சேர்க்கும் மட்டும் பாதுகாக்கிறார் என்கிறார். அப்போ மாதாக்கிட்ட போயிட்டாவே போதும், அவங்க நம்மளை கரை சேர்க்கிறார்கள்.
அடுத்ததாக பிரிஜித் அம்மாளுக்கு மாதா உணர்த்திய விஷயம். அந்த அம்மா சொல்கிறாங்க, பிரிஜித் அம்மா, ஓ மிக பரிசுத்த தேவதாயே, உங்களுடைய அடைக்கலத்தை தேடி வருகிறோம் என்று திரும்ப திரும்ப கூறி கடவுளின் தாயும் நம் தாயுமான கன்னிமரி கன்னிமரியாயின் ஆதரவை நாடுவோமாகில் நிச்சயம் அவற்றில் நாம் வெற்றி பெறுவோம். இந்த சிறிய ஆனால் ஆற்றல் மிக்க ஜபத்தினால் தேவதாயின் அடைக்கலத்தை நாடிய விசுவாசிகள் நரகத்தின் மீது எத்தனையோ வெற்றி கொண்டுள்ளார்கள் அப்படின்றாங்க இந்த பிரிஜித் அம்மாள். ஆக இந்த மூன்று பேர், சாரி நான் கர்தினால் பெலார்மின், நோவாரினோஸ், பிரிஜித் அம்மாள், இந்த மூன்று பேரும் மாதாவின் அடைக்கலத்துக்குள்ளே வந்துட்டாவே போதும், அவங்க எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் மீட்கப்படுவார்கள். அவங்களுக்கு மனமாற்றம் என்ற ஒன்று கொடுக்கப்பட்டு தன்னுடைய மகனிடம் போவதற்கு அவர்கள் தயாராகி விடுவார்கள் அப்படி அப்படின்ற கருத்து தான் சொல்கிறாங்க. ஆக இந்த புனிதர்கள் கூறியதெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம். ஏதோ சும்மா எழுதி வச்சுட்டுலாம் போகல. அவங்க ஒன்று ஒன்று அனுபவபூர்வமான உண்மை. இந்த உண்மையை நாமும் ஏற்றுட்டு மாதாட்ட போயிடும். சரி, இந்த மாதிரி அருமையான புனிதர்கள் கூறிய கருத்துக்கள்லாம் எந்த புத்தகத்தில் இருக்குன்னு நீங்கள் கேட்பீங்க. நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. உங்களுக்கு ஏற்கனவே நாம் அந்த மாதிரி புத்தகங்களை பற்றி நாம் சொல்லியிருக்கிறோம். மரியாயின் மகிமைகள் அப்படின்ற இந்த புத்தகத்தில் தான் இந்த மாதிரியான ஆயிரக்கணக்கான புனிதர்கள் கூறிய மாதாவை பற்றி கூறிய அருமையான கருத்துக்கள்லாம் அதில் இருக்குது. மரியாயின் மகிமைகள், புனித அல்ஃபோன்ஸ் லிகோரியாரிலிருந்து இந்த அருமையான புத்தகம் கீழே போயிட்டு இருக்குது பாருங்கள். மாதா அப்போஸ்தலர் சபை தூத்துக்குடி அங்கே இருக்குது. நீங்கள் ஃபோன் நம்பர் அதில் இருக்குது, கேட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜிபே பண்ணி விட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு பார்சல் அனுப்புவாங்க. அற்புதமான நூல். மோட்சத்தை இந்த உலகத்திலே அனுபவிக்கணும்னா இந்த புத்தகத்தை படித்தா போதும். இந்த புத்தகத்தை படித்தா போதும், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ எல்லாரும் வாங்கி பயன்பெறுவோம். மாதா பக்தியை வளர்ப்போம், மாதாவை பிறருக்கு கொடுப்போம். எனவே இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.